திண்டுக்கல் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தென்மண்டல ஐஜி ஆய்வு. திண்டுக்கல் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தென்மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹா வருடாந்திர ஆய்வு மேற்கொள்வதற்காக வருகை புரிந்தார். அவருக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தென்மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இயங்கி வரும் மாவட்ட குற்றப்பிரிவு, மாவட்ட குற்ற ஆவண காப்பகம் உள்ளிட்ட பிரிவுகளில் உள்ள ஆவணங்களை ஆய்வு செய்து மனுக்கள் மீதான விசாரணை மற்றும் நிலுவையில் உள்ள மனுக்கள் குறித்தும் கேட்டறிந்தும் நிலுவையில் உள்ள மனுக்களை உடனடியாக விசாரணை செய்து தீர்வு காணவும் உத்தரவிட்டார். மேலும் வழக்கு கோப்புகளை பார்வையிட்டு துரித நடவடிக்கை எடுக்கவும், பதிவான வழக்குகளில் விரைந்து புலன் விசாரணை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து வழக்கை நீதிமன்றத்தில் உரிய நேரத்தில் நடத்தி குற்றவாளிகளுக்கு விரைந்து தண்டனை பெற்றுத் தருமாறும் அறிவுறுத்தினார். அலுவலகத்தில் பணிபுரியும் அதிகாரிகள் உள்ளிட்டோர் பொதுமக்களிடையே நற்பெயர் பெறும் வகையில் சிறையில் பணி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார். ஆய்வின் போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப், டிபிக்கள், ஏஎஸ்பி, டிஎஸ்பிக்கள், தனிப்பிரிவு ஆய்வாளர், தனிப்பிரிவு ஆய்வாளர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
Guard of honor. Slope up. Guard of honor. Order up. Guard of honor. Slope up. Guard of honor. Sentry stand by. Reminder to the guard room. Guard of honor. Dismiss.